வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நான் ஒரு சமையல் பண்ண போகிறேன். என்னன்னா பொட்டேட்டோ சீஸ் பேன்கேக். அது பேன்கேக் வந்து அந்த தோசைக்கல்ல சுட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து வேற மாதிரி இருக்கும் பொரிக்கிறது.
வணக்கம் உறவுகளே. மழை நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்கு. மழைக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ் தான் இது.
ஆமாம், இனிப்பு தான்.
இனிப்பு ஸ்நாக்ஸ் தானே. என்னென்ன பண்ண போறீங்க?
உருளைக்கிழங்கு, அரிசி மாவு, சீஸ், சீனி.
சரி, சீஸா இது?
ஆமாம்.
சீனி போட்டு இந்த மழைக்கு இதமான ஒரு டிஷ் அப்படித்தானே?
டிஷ்.
ரைட், சரி பண்ணுங்க பார்ப்போம். இதை இப்போ என்ன செய்யணும்? இதை
இதை வெட்டி நான் இப்போ வந்து வேக வைக்க
வேக வைக்க போறீங்களா? ரைட்டு, வெட்டி வேக வைங்க. வேக போட்டாச்சா?
ஆ, போட்டா.
கட் பண்ணியாச்சுன்னா சைஸை காட்டு.
ஆமாம்.
இப்போ கட் பண்ண சைஸை.
அது என்ன சைஸில் வேணாம். நான் ஏன் கட் பண்ணி போடுறேன்னா அப்போ தான் சீக்கிரம் வேகும்.
ஓ, இன்னும் கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணிருக்கலாம்ல. இந்த கட் பண்ணது போதுமா? சரி, ரைட்டு. இது எவ்வளோ நேரம் ஆகும்? இது ஆகும் இந்த
தெரில, சீக்கிரம் முடிச்சிடலாம்.
ரைட்டு. இந்த மழைக்கு சூடாக கொடுங்க, சாப்பிடணும்.
ம் ம்
என்ன இது வந்து குட்டி சுட்டி காவியாருடைய எப்படி அது ப்ரிப்பரேஷனா?
டிஷ். ஆமாம், ப்ரிப்பரேஷன் வச்சுக்கோயேன்.
டிஷ் ப்ரிப்பரேஷனுங்களா டிஷ்ஷுங்களா?
அதுல இதையும் சொல்லிருங்க, அவளை நாங்க தனியா வந்து விட மாட்டோம் அடுப்புக்கிட்ட.
ஆ, அதெல்லாம் விட மாட்டோம். ஏன்னா சின்ன பிள்ளைனால அடுப்பை வந்து யூஸ் பண்ணும்போது நாங்கள் கூட யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்போம்.
ம்
ஏன்னா நெருப்பு சம்மந்தப்பட்டது, சின்ன பிள்ளை பற்றியில்ல, அதனால் நாங்கள் கூட இருப்போம். அதுக்கு நாள் கணக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய வழி ஆன பிறகு தான் அவளுக்கு கொடுப்போம். சரி, இந்த நொர நொறையாக வருது என்ன?
அது அப்படி தான் வரும்.
அவியா ரெடி ஆயிட்டாடா?
இனிமேல் தான் ரெடியாகும்பா.
என்னடா எவ்வளவு நேரம்டா, மழை வேற பேஞ்சுக்கிட்டு இருக்கு, ரெடி ஆயிட்டா சாப்பிடலாம்
ஒரு படத்துல வடிவேல் மீன் கொடுத்துட்டு ஏங்குற மாதிரில இருக்கு.
சாப்பிடலான்னு பார்த்தா நீ என்னடா இன்னும் ரெடி பண்ணாம வச்சிருக்க? அந்த சுகர் வச்சிருக்கிய என்ன செய்ய போற?
அது இனிமேல் தான் போடுவேன். இப்படி எல்லாம் போட முடியாது. இந்த வேகத்துக்கு தான் போடுவேன். இந்த செக் பண்ணு.
அப்படியா? சுகர் போட்டு வச்சா டேஸ்டா இருக்குமா?
அம்மா வெந்துருச்சு.
நான் நல்லா வந்துருச்சான்னு பாப்போமா?
பாருங்க,
இவ்வளோ வந்து போதுமா?
அவட்ட தான் கேட்கணும். அவ தான் இதை பார்த்தா.
பாடுறா, வந்துச்சாடா? நல்லா பாடுறா.
அதை குத்தி பார்க்கணும்.
போதுமா?
போதும், நல்லா தான் வந்துருக்கு.
நான்னா கண்ணாட்டே பார்ப்பேன்.
நீ 16 Pro Max, நான் 16.
ஓ, அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கோ?
நான் ஆப்பிள் 16, அம்மா ஆப்பிள் 16 Pro Max.
சரி, இப்போ இனிப்பு நல்லா போடுவீங்களா? எப்படி
வரும், இனிப்பு வரும் வரும்.
இனிப்பு நல்லா போடுவீங்களா?
அதான் நான் சொன்னேன்ல, அப்பாவி அப்பா வந்து பாவக்கால கோவக்கால நேத்து வீடியோல சொல்லியிருக்கேன்.
ம் ம்
கோவக்கால செஞ்சு கொடுத்தா கூட, பொங்கல் செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட்டுடுவாங்க.
பாவக்காய் உடனே தான் ஞாபகம் வருது. பாவக்காய் வந்து கருப்பட்டி போட்டு பச்சடி வைப்பாங்கல்ல, அது நம்ம தாத்தா நல்லா சாப்பிடுவோம்.
ஆமா, தாத்தாக்கு வைப்பா பாட்டி.
ஆமா. ம்.
பழத்துல, பாவக்காய் பழத்துல கருப்பட்டி போட்டு வைப்பா, சூப்பரா இருக்கும்.
பழத்துல கருப்பட்டி போட்டு சூப்பரா இருக்கும். ஆமா, அது நல்ல உடம்புக்கு நல்லது, கருப்பட்டி நல்லது.
நான் புதுசா ஒண்ணு பண்றேன்.
என்னது?
கோவக்கால பொங்கல் இல்லைன்னா பாவக்கால பொங்கல்.
ரைட்டு.
எப்போ வைக்க போறீங்க?
அது நான் வரும் வீடியோ பண்றேன், நீங்க பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க.
கோவக்கால பொங்கல் அல்லது பாவக்கால பொங்கலா?
ஆமா, ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல பொங்கல் வைப்பேன்.
சரி. இல்ல அதுல வந்து மண்டபம் போடுவீங்களா கூட?
அது அப்ப நான் போடும்போது சொல்லுவேன்.
இல்ல பொங்கல்னா மண்டபம் போடணும்ல.
போடுவேன். அது நம்ம படம் போடாம எப்படி பொங்கல் வரும்?
இல்ல வெண்பொங்கல் அது?
ரெண்டு பேரும் சேர்ந்து கத்திரிக்காயில பொங்கல் போடுங்க, பச்சை மிளகால பொங்கல் போடுங்க.
கத்திரிக்காய் பொங்கல் போடுவோமாடா? பச்சை மிளகாய் பொங்கல் போடுவோம்டா.
நல்லா இருக்குமா? நான் இப்ப ட்ரை பண்றேன் பாருங்க.
அப்படி போட்டு செய்வோம்னா அதான் உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட.
உங்ககிட்ட சமையல் வந்துக்கணும், சாப்பிட வந்துடணும் யாரும்.
அப்படி இல்லை, நம்ம போடுறதானே எல்லாமே. என்ன?
சமையல் எல்லாம்
ஆமா,
அது ரைட்டு.
மயங்கிடுவாங்க, ஆனா நல்லா இருக்கு.
சமையல் வந்து எதுலையுமே வந்து நம்ம எது வேணாலும் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். என்ன சமையல்?
நம்ம வைக்கிறதானே என்ன?
ஆமா,
உருளைக்கிழங்கு வெந்துச்சாடா?
வந்துச்சு.
ரைட்டு. அப்போ இறக்கி இது பண்ணிடு, ஃபில்டர் பண்ணிடு அதை. வணக்கம் உறவுகளே. அப்பாவும் மகளும் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வாங்க நம்மளும் பார்ப்போம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப வந்து உருளைக்கிழங்கு வந்துருச்சு, ஸ்மாஷ் பண்றேன்.
ம் ரைட்டு, பண்ணுங்க, நல்லா அழுத்தி பண்ணுங்க. இப்படி ஸ்மாஷ் பண்ணிட்டு அப்புறம் அரிசி மாவு போட்டு பால் மாதிரி உருட்டணும். ஆனால் சிம்பிளாக தான் பண்ணுறா, நல்லா தான் பண்ணுறா. ஏதோ அவளுக்கு ஒரு ஆசை பண்ணணும்னு.
டேஸ்ட் இருக்குமா?
நல்லா டேஸ்டாக இருக்கும். ஏற்கனவே நிறைய செஞ்சு காமிச்சிருக்கல்ல.
ஆ அப்படியா? டேஸ்ட் இருந்திருக்குன்னு
இது நம்ம ஒயிட் பாஸ்டா செஞ்சு காமிச்சல,
சூப்பராக பண்ணியிருந்தா, உண்மைக்கு நல்லா பண்ணியிருந்தா. அந்த ஒயிட்
White sauce pasta.
அது என்ன பேர்? White sauce pasta நல்லா இருந்துச்சு.
pasta நல்லா இருந்தது.
அப்புறம் இன்னும் நிறைய பண்ணான், நல்லா தான் இருக்கு.
ம்.
சீஸ் எடுத்துக்கிட்டா
எடுத்துருவேன். அது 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 நம்ம
மழை பெஞ்சிட்டு,
ஹெல்ப் பண்ணலாமா?
அதெல்லாம் பண்ணலாம்.
மழை பெஞ்சது, அடுத்து மழை வெறிச்சிட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வெயில் அடிக்கு, வெயில் அடிக்கு பாருங்க.
அப்புறம் ரெயின்போ வரும்.
இப்ப இல்ல, இப்ப மழை வரும், மறுபடியும் வரும். இருக்கு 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 இருக்கு.
திருப்பி வரும்னு
3 சீஸ் போதுமாடா? 3 சீஸ் போதுமா?
10 நல்லா எடுத்துப்போம்.
உறவுகளே, உங்க வீட்லயும் இந்த மாதிரி குழந்தைங்க இருந்தாங்கன்னா, ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் சின்ன சின்ன இது அப்பப்போ சொல்லி கொடுங்க. சின்ன சின்ன வேலைகள் வீட்டுல பழக்கி விடுங்க, அப்பதான் நல்லது. என்னைக்கும் நம்ம இல்லாத நேரமும் அவங்க சமாளிக்கிற தைரியம் வரும். எதுனாலுமே பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுங்க. கூட பக்கத்துல இருந்து நீங்க வந்து கத்துக் கொடுங்க. அப்பதான் நம்ம சப்போஸ் ஒரு இதுக்காக வெளியே போகோம் வச்சுக்கோன்னா பிள்ளைங்க யாரையும் நாட வேண்டாம், கடைக்கு போகணும்னு வேண்டாம், வீட்டுல ஏதாவது பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க கொஞ்ச நாளானா. அது மாதிரி பாதுகாப்பா கூட இருந்து கத்துக் கொடுங்க எல்லா குழந்தைங்களுமே. என்கிட்ட கேட்டா பெண் குழந்தைய விட ஆண் குழந்தைகள் தான் இப்ப நல்ல வேலை பார்க்குது, நல்லா சமைக்குதுங்க தெரியுமா?
ரெடி ஆயிடுச்சாடா?
இதோ அம்மா பாரு, பண்ணியாச்சு.
இன்னும் கொஞ்சம் பண்ணு, இன்னும் கொஞ்சம் நல்லா நசுக்கிக்கோ.
நானும் எத்தனை தடவை தான் ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு கேட்கேன்.
நீங்க உடனே உடனே கேட்டா அப்படியே அதை பண்ற, இது பண்ணி வேண்டாமா?
இப்ப இதை வச்சு அப்படியே அடிச்சிருவாங்க. இதை வச்சு அப்படியே அடிச்சிருவாங்க.
யார் என்னையவா?
நிறைய பிடிக்கல, அடிச்சுருவா.
நல்ல பிள்ளை.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆச்சுன்னு கேட்டுட்டே இருக்கேன்.
அந்த அந்த இதை காட்டுங்க, சீஸ்.
சீஸ் இருந்தா எடுத்துட்டு இருக்கேன், இந்த கவர்ல இருந்து பிரிச்சுட்டு இருக்கேன். வெயிட்.
அது வந்து அந்த சீஸ் நீங்க இந்த மாதிரி கியூப் சீஸும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இந்த ஸ்லைசஸா இருக்கும்ல, அதுவும் நீங்க
அது உள்ள
அதை காட்டு, அதை காட்டுற உறவுகள் காட்டு அதை.
அது தூக்குனா
உதிருது. ஆனா இந்த இருக்குல்ல, இதுதான். இது நீங்க எப்படினாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பால் மாதிரி ஒரு, நான் சொல்ல போனா கொலக்கட்டை.
கொலக்கட்டை.
பச்சரிசி மாவுல உள்ள பூரணம் வச்சு கொலக்கட்டை வைப்போம். அதே மாதிரி உருளைக்கிழங்குல கொலக்கட்டை வச்சு.
என்ன சொன்னாலும் அம்மா ஏதாவது அவளோட
ஆனா இதை பார்க்கும்போது இந்த சோன் பப்டி மாதிரி இருக்க.
சோன் பப்படி மாதிரி இருக்கா? சாக்லேட் எடுத்து.
காவியா, அதை எடுறா பார்ப்போம். சோன் பப்டி மாதிரி.
சாப்பிட்றதுக்கா அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். எனக்கு சீஸ் வெறுமனே சாப்பிட பிடிக்கும்.
சோன் பப்டி மாதிரி இருக்குல்ல, என்ன இங்க சோன் பப்டி மாதிரி.
சரி, பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
ரைட்.
அம்மா பாரு, ஸ்மாஷ் பண்ணி போதும். இப்போ வந்து அரிசி மாவு.
அதுல போடணுமோ?
ஆமா, அதுல உருளைக்கிழங்குல அரிசி மாவு போடணும்.
உருளைக்கிழங்குல போடணும். அடுத்து?
அப்புறம் தேவையான அளவு சீனி.
உங்களுக்கு தேவையான அளவுன்னு ஒரு இப்போ 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கியா? 4 உருளைக்கிழங்கா?
4 உருளைக்கிழங்கு.
4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்க. அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருப்பியா?
ஆ, போட்டிருப்பேன்.
ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கா. ஒரு 1.5 ஸ்பூன் சீனி போட்டிருக்கா.
சீனி போட்டிருக்கேன்.
நல்லா பிணையணும். நல்லா பிணைஞ்சுக்கோ.
இப்போ இதை உருட்டணும்.
சரி, நெக்ஸ்ட்.
கொஞ்சம் எடுக்கவா?
அது நீ பாத்துக்கோங்க, உங்களுக்கு தான்.
சின்ன பாலா பெரிய பாலான்னு உன்னுடைய சாய்ஸ்.
சாய்ஸ்.
Medium size ball.
ஏன்னா வந்து ஸ்நாக்ஸே உங்களுடைய சாய்ஸ். அதனால நீங்க தான் சொல்லணும். நாங்க
இந்த ஸ்நாக்ஸ் அதிகமா வெளுத்து வாங்க போறது நீங்க தான்.
இப்போ வந்து இங்க காமி, இது எப்படி இப்படி கொஞ்சம் புளி பண்ணிக்கணும்.
நல்லாவே பண்ணிக்கோங்க. சீஸ் வெளியில வந்து
சும்மா நல்ல குழி, பெரிய குழியா இது பண்ணிக்கூடா.
இப்போ
அப்படிதான்.
இப்போ ஒரு சீஸ் இதுக்குள்ள வைக்கணும்.
சரி, வச்சுட்டு
வச்சுட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணணும்.
நல்லா மேல எடுத்து பண்ணாங்க. அதுதான் நான் சொன்னேன்ல, இது இனிப்பு கொழுக்கட்டை.
ஸோ
அது தமிழ்ல, இது வந்து இங்கிலீஷ்ல என்ன காவியா?
இந்தா.
ஒரு தட்டை எடுத்து கொடு அவளுக்கு.
இது வந்து கொழுக்கட்டைய தட்டி இருக்கா.
ரெடி, நல்லா இருக்கா?
சூப்பர்.
சூப்பரா.
இந்தா, இந்த பிளேட்ல வை.
இந்த கருப்பு பிளேட்ல.
உருட்டி உருட்டி பிளேட்ல வை. நான் இதை எடுத்து வச்சுட்டா?
சுகர்லாம் போதும் என்ன?
நல்லா தான்.
போன அந்த பிளேட்ல வை.
இப்போ வந்து இது வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்தாச்சு.
சரி.
இப்போ இதுக்குள்ள இப்போ வந்து பேன்ல ஆயில் ஊத்தணும். போதுமாமா?
நீங்க சொல்லுங்க போதுமான்னு. பொரிச்சு எடுக்கிறதுக்கு தானே போதும்.
ஆ, சரி.
ரைட். அது நீங்க எப்பவும் பொரிக்கிற ஆயில் என்ன?
ஆமா. இப்போ எண்ணெய் காயட்டும்.
அதுல போட்டு பரட்டி பரட்டி எடுக்கணும்.
காயறதுக்கு வேணா உங்க கையை வச்சு பாருங்க, அது என்ன காஞ்சிச்சா என்னன்னு தெரிஞ்சு.
உள்ள விட்டு பார்க்கறத விட நம்ம எப்படி
இங்க பாருங்க, அங்க பொரிக்கங்குள்ளேயும் இங்க ஒரு செஃப், அதாவது டேஸ்ட் பண்ண ஜட்ஜ் உட்காந்துருக்காங்க. மைனஸோட உட்காந்துருக்காங்க. சி சாரி, தக்காளி சாஸ்.
சாஸ்.
Tomato sauce.
அதோட உட்காந்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு. என்ன வெயிட்டிங். ஓகே, என்ன சூடாயிருச்சா?
ஆயிடுச்சு.
போடு.
வை சும்மா அப்படியே வைடா, வேணாம் வைடா.
கூட தானே நிக்கல வை. ஏய் தெரிக்குதா? தண்ணி பட்டுருச்சா? நன்றாக வெந்து கொண்டிருக்கிறது. என்ன கவியா? பாருங்க, நான் மறுபடியும் சொன்னல, பலடி மழை வந்துருச்சு பாருங்க. வெயில் அடிக்குமா இருந்தது, இப்ப படக்குன்னு மழை வந்துருச்சு. ரெடி ஆயிடுச்சாடா?
பொன்னிறமா வந்திருக்கு. எனக்கு திருப்பி போட.
மெதுவா மெதுவா அப்படியே திருப்பி போடு. அப்படிதான். அவ்வளோதான். Very good,
super,
very good. உடைக்க. சரி, சின்ன பிள்ளை ஒண்ணு ஒண்ணு வரத்தான் செய்யும். என்ன
ஆமா,
இங்க கொதிக்குது கை.
சரி, போட்டு போட்டு வரணும்.
உள்ள ஒரு சீஸ் இப்படி எடுத்தோடனே வரணும். வரணும்.
அதெல்லாம் பொன்னிறமா வந்து விட்டது.
பொன்னிறமா இருக்கு. என்ன அதெல்லாம் வரும்டா, கவலைப்படாதடா.
அதெல்லாம் நல்லா வரும்.
அதெல்லாம் சீஸ் அப்படியே வரும், கவலைப்படாத.
இப்படி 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 பிக்கும் போது அப்படியே வரணும்.
அதெல்லாம் சூப்பரா வரும்.
இதோ பாருங்கள், மழை பெய்து கொண்டிருக்கிறது. மழை பெய்து
இந்த மழைக்கு எல்லாரும் வந்து காரமா சுட சுடன்னு சாப்பிடுவாங்க.
சூம் பண்ணி காமிச்சா தெரியுதா?
நம்ம கொஞ்சம் வித்தியாசமா இனிப்பா சாப்பிடுவோம்.
அவ்வளவுதான். அப்பா மழை பெய்தா கவ்யா
ரெடி ஆயிடுச்சு. இங்க ஒண்ணு மூணு பொரிச்சிட்டு இருக்கு.
புரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓ இன்னும் புரியுதா? நிறமா வந்ததுக்கு அப்புறம் எடுங்க.
பாருங்க, இது மாதிரி பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறம் எடுங்க.
என்னடா இது?
அப்படிதானே?
அப்படிதான்
ரைட். இப்போ வந்து டேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா?
இப்போ டேஸ்ட் பண்ணலாமா?
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
வாங்க, சாப்பிடுங்க.
ம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
என்ன நான் டேஸ்ட் பண்ணணுமோ?
நீ தான் டெஸ்டிங் ரேட்டு வருது ஓரளவு.
வருதா?
சூடு ஏப்பா, சூடு இது கொடுங்க, கொஞ்சம் சாஸ் கொடுங்க,
மசாலா சீஸ் தான் இன்னும் வரும். இது நார்மல்.
சாஸ் ஊற்றுங்க.
லைட்டா கொடுங்க. விடவே மாட்டேன். போதும் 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 போதும்.
ரைட். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ரைட்டு.
எனக்கு கூட
ஒன்று பிச்சு காமி, ஒன்று பிச்சு காமி.
காமிக்கவா?
ம்
சுடுது. கிட்ட வந்து காமி.
ம் ம்
ஓரத்துல பண்ணிட்டேன். வெயிட் பண்ணு.
ம் வந்துச்சு. புஷ் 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 push.
Wow.
Super. சாப்பிடு.
சுட்டி காவியா சூப்பரா பண்ணியிருக்கா. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோ ரொம்ப வரும். காவியா பண்ணுவா. நீங்க பார்த்து நல்லா எங்க எங்க பண்ணி பண்ணி விட்டு சாப்பிட்டு பாருங்க.
நீங்களும் பண்ணி பாருங்க.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ஆமா, இன்னொன்னு
இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க.
மெயினாக ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க.
ஆதரவு கொடுங்க.
Thank you, bye.
bye பாய்.
Thank you, bye. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.